ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி மே மாதத்தில் இன்னும் இரண்டு பஞ்சமி இருக்குது. ஒன்று வந்துட்டு பதினேழாம் தேதி வருது, ஒன்று முப்பத்தி ஒன்றாம் தேதி வருது. ஸோ நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான லாஸ்ட் நாள் வந்துட்டு பதினாறாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் முடியுதுங்க. ஸோ ரெண்டு பஞ்சமிக்கும் சேர்த்து ஒரே அப்டேட்டாக வந்து போட்டிருக்கேன். ஸோ யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், சரிங்களா? பதினாறாம் தேதியோட லாஸ்ட் டேட். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதில் என்ன பயன் இருக்குது, நிறைய பேர் ஏன் இது பெயர்கள் கொடுத்துட்ருக்காங்கன்னு நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க, எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, நாங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, என்ன கோத்திரம், இதெல்லாம் வந்து போட்டு அனுப்புறதுக்கு மறக்காதீங்க. அதே போல் வந்துட்டுங்க நம்மளோட நவமூலிகைங்கிற ரொம்ப ஸ்பெஷல். வராகமூர்த்தி சித்தரை அவரோட ஆசீர்வாதத்தில் நடக்கிறது, ஒரே பஞ்சமியில் நடக்கிறதுங்கிறதா மிராக்கிளாக இருக்குது. நிறைய பேருக்கு நம்மளோட சக்ஸஸ் ஸ்டோரி ஒரு ஒரு டைம் நான் நவமூலிகை yagam போடும்போதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஒரே டைமில் நடக்குதுங்கிறது ஒரு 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 பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. தொடர்ந்து நாலு வருஷமாக கொடுத்துட்டு ஒரு ஒரு விஷயங்களையும் ஷார்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்க சகோதரிங்க நிறைய ஃபேமிலிஸ் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லிக்கோங்க. அவங்க மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கைக்கு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடச்சிட்டே இருக்குது தொடர்ந்து. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி என்ன நாளுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சித்ரா பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி அப்படின்னாலே எவ்வளோ ஒரு அதிசயம் நடக்கும், நிறைய மிராக்கள் நடக்கும் பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லாம். ஏன்னா வந்து பிரபஞ்சம் வந்து அதீத ஆற்றலோடு இருக்கனால இன்றைக்கி சாதாரணமாக ஒரு விஷயத்த சும்மா கேட்டாலும் கூட அது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் இருக்குது. இன்றைக்கி நாள நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்த்தலாம். சகோதரி என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
பேர் ஆனந்தி சுரேஷ். நான் பெங்களூரில் இருக்கிறேன். கடந்த மூணு வருஷமாக நவமூலிகை காசு கட்டிட்டு வரேன். எல்லாமே மிரக்கல் தான் நடந்திருக்கு. ஆனால் என் பொண்ணு டென்த்துக்கு நல்ல மாதிரியாக படித்து நல்ல மாதிரியாக மார்க் எடுக்கணும்னு டென்த்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நான் நவமூலிகை காசு கட்டிட்டு வரேன். போர்டு எக்ஸாமில் நல்ல மாதிரியாக பாஸ் ஆகிட்டா. பர்சன்டேஜ் வந்து sixty six percent. Thank you Varahi அம்மா, thank you Rajamma, thank you Varaha சித்தரையா.
நன்றி சகோதரி. இவங்க தொடர்ந்து மூணு வருஷமாக நம்ம நவமூலியாகத்துக்கு ஒரு ஒரு விஷயமா கொடுத்துட்டு வராங்க. ஒன்று ஒன்றா அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே நன்றிகளை சொல்கிறேன். எல்லாருமே நவராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி இருக்கனால இன்னைக்கு நாளில் என்னெல்லாம் செய்யணுங்கிறது வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி ஆல்ரெடி ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு இந்த நாளில் இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பௌர்ணமினாலே மெயினாக கோவிலுக்கு போகிறது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் ரெடியாக வந்து இருப்பீங்க. அதே போல் வந்துட்டு பிரபஞ்சம் வந்து அதீத ஆற்றோட செயல்படக்கூடிய இன்றைய நாளில் நிறைய வேண்டுதல் வைக்கிறதாகட்டும், நிறைய விஷயங்களை கடவுள்கிட்ட கேட்கறதாகட்டும், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது உண்டு. பட் இன்னைக்கு வந்துட்டு சித்தர்களோட ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும், சரிங்களா? பௌர்ணமி அப்படின்னாலே சித்தர்களுக்கு உகந்த ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. நம்ம எவ்வளோ பேர் மனசில் வந்துட்டு ஏதாவது ஒரு எண்ணங்களை மனசில் நினச்சிட்டு இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஏதாவது ஒரு sithar வந்து நம்மளை பார்க்க மாட்டாரா, sithar வந்து நம்ம கண்ணில் பட மாட்டாங்களா, ஏதாவது சித்தரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அதை யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம சித்தர்களை தேடி வெளியெல்லாம் அலையவே வேண்டியதில்லை. பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு எந்த sithar பிடிக்குமோ அந்த சித்தரை நீங்கள் மனசால நினைச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா எல்லா சித்தர்களோட ஆசீர்வாதமும் எனக்கு வேணும், நான் தனித்தனியாலாம் கேட்க மாட்டேன், எல்லாத்தோட ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி சித்தர்களுக்கெல்லாம் பொதுவான ஒரு மந்திரம் வந்து இருக்குது. இந்த மந்திரத்தை பௌர்ணமி அன்னைக்கு வெறும் பதினாறு தடவை பதினாறு நிமிஷத்துக்குள்ள நம்ம சொல்லிட்டாலே அந்த மந்திரம் சித்தி அடையுமா. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனசார நினச்சி சொல்லும் போது உங்கள் மனசில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கோ அத்தனைக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த மாதிரி முறையில் சொல்லணும் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு ரூல்ஸ் எதுவும் இருக்கானா? கண்டிப்பாக ரூல்ஸ் இருக்குங்க. சுத்தமான முறையில் செய்யணும், நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு நாள் முடியறதுக்குள்ள, பௌர்ணமி முடியறதுக்குள்ள ராத்திரி பன்னெண்டு மணி வரை டைம் இருக்குது உங்களுக்கு. பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து பால்கனி இருக்குது, மொட்டை மாடி இருக்குது, இல்லைன்னா வாசலுக்கு வெளியே வந்து கூட நீங்கள் நிலவை பார்த்துட்டு கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். சில பேருக்கு என்ன டவுட் வரும்னா, நாங்கள் கரெக்டாக போகிற டைம் தான் அந்த நில நிலா போய் எங்கேயாவது ஒளிஞ்சிக்குது, அப்போ நாங்கள் நிலாவை தேட வேண்டியதாக இருக்குது, நீங்கள் நில ஒளியில் சொல்லணுங்கிறீங்க, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அது நம்ம போகிற டைமுக்கு ஒளிஞ்சிக்கிறது கிடையாது, மேகங்கள் வந்து அதை மறைக்கும். ஆனாலும் அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நமக்கு அப்படியே தான் இருக்கும். இன்றைக்கி முழுவதும் அந்த வெளிச்சம்ங்கிறது, நில ஒளிங்கிறது அப்படியே தான் இருக்கும். அந்த வெளிச்சத்தில் நின்று, பௌர்ணமினாலே அது பவர் வந்து இருக்கும் இல்லையா, அந்த பவர் எப்போவுமே தான் இருக்கும், அது மறைஞ்சு போகாது. நீங்கள் அந்த வெளிச்சத்தில் நின்று இந்த மந்திரத்தை ஒரு பதினாறு முறை சொல்லணும். கண்டிப்பாக பதினாறு நிமிஷத்துக்குள்ளே முடி சொல்லணும். அதுதான் டாஸ்கே. ஸோ டைமிங் வந்து கரெக்டாக பார்த்துட்டு இந்த மந்திரத்தை கரெக்டாக சொன்னீங்கன்னா எந்த விஷயம் நீங்கள் கேட்டிங்களோ அந்த விஷயத்துக்கு உடனே ஒரு ரிப்ளைங்கிறது கிடைக்கும். ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய ப சக்தியும் இருக்குது. இப்போ அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான். ஓம் சித்த ரூபே பூர்ண, ஓம் அகோர வர பூர்ண, ஓம் யோக புண்ணிய பூர்ண, ஓம் சர்வரோக பூர்ண, ஓம் சித்த சுத்தி யோகம் வர யோகம் பவ யோகம் நமோஸ்துதி. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், தமிழில் தெளிவாக இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் பதினாறு முறை சொல்லணும், சரிங்களா? ஒரு வாட்டி நல்லா கிளியராக படிச்சிட்டிங்கனாலே அடுத்தடுத்து நம்ம ஸ்பீடாக சொல்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த மந்திரம் நீங்கள் மனசார சொல்லும் போது, பௌர்ணமியில் சொல்லும் போது நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். சாதாரணமாக ஒரு மந்திரம் சித்தி அடையறதுக்கு இவ்வளோ ஒரு கவுண்ட்டுன்றது இருக்குது இல்லையா, ஒரு லட்சம் தடவை, பத்தாயிரம் தடவை, இப்படி வந்து கவுண்ட் வந்து இருக்குது. ஆனால் இன்னைக்கு பௌர்ணமி நாளில் நம்ம எந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னாலுமே அது சித்தியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால இந்த மந்திரத்தை கண்டிப்பாக பதினாறு முறை பதினாறு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணுங்க, அதுதான் விஷயம். ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு போய் உட்காந்து கூட இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாங்க. இன்றைக்கி ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கோவிலில் உட்காந்து செய்யும் போது நார்மலாக இருக்கிற அந்த பவர் காட்டிலும் கோவிலில் உட்காந்து செய்யும் போது இன்னும் அதீத பவர் இருக்கும். ஏன்னா கோயிலில் வந்து நேச்சுரலாகவே பாசிட்டிவ் பவர் வந்து அதிகமாக இருக்கும்.
ஸோ பௌர்ணமி அதுவுமா கோவிலில் உட்காந்து சொல்கிறதுங்கிறது இன்னுமே நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் எவ்வளோ விஷயத்தை வேணால் நினச்சிக்கலாம், இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம், மனசு உடைஞ்சிருக்கலாம். அது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக விட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்கிற அந்த விஷயத்தை மட்டும் ஒரு பதினாறு நிமிஷம் மட்டும் பதினாறு தடவை பதினாறு நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிருங்க. சரிங்களா? ஸோ சில பேர்த்துக்கு டவுட் வந்து என்ன வரும்னா, இது வந்து பௌர்ணமி டைமில் மட்டும்தான் ட்ரை பண்ணணுமா, மற்ற நாட்கள் இதை சொல்லக்கூடாதான்னு. பௌர்ணமியில் சொல்கிறதுங்கிறது கூடுதல் பவர் இருக்க போய் நான் பௌர்ணமியில் செய்யுங்கன்னு சொல்கிறேன். இப்போ மற்ற நாட்களையும் நீங்கள் செய்யலாம். அதாவது தொடர்ந்து ஒரு பதினாறு நாட்கள் தொடர்ந்து செய்கிறவங்க இருக்காங்க, ஏழு நாட்கள், ஒன்பது நாட்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அப்படியும் கூட நீங்கள் சொல்கிறதுனாலும் சொல்லலாம். இது வந்து சித்தர்களோட மந்திரம் அப்படிங்கிறனால நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் கண்டினியூவாக வந்து சொல்கிறதுங்கிறது உங்களால் முடியுமா எப்படிங்கிறத யோசிச்சுட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் கண்டினியூவாக சொல்கிறதாக இருந்தாலுமே தினமும் அந்த பதினாறு நிமிஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு டைமிங், ஒன்றா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் ஒரு பதினாறு தடவை பதினாறு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணும். அப்படி டெய்லியும் தொடர்ந்து சொல்லும் போது கூட நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த மந்திரம் வந்து எல்லா சித்தர்களுக்கும் உகந்ததுங்க. நீங்கள் எந்த இடத்துல அது எந்த சித்தராக இருந்தாலும் சரி, இதை சொல்லும் போது அவங்கள நம்ம உணர முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய பிடிச்சமான sithar யாராக இருந்தாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். இல்லைன்னா எல்லா சித்தர்களையும் நினச்சி இதை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் சொன்னாலே அது எல்லாருக்கும் போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான் இது. அவசியம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நோட் வச்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லை தொடர்ந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷ் வச்சுட்டு, ஏன்னா அன்னைக்கு நாளுங்கும் போது மற்ற நாட்களை விட பல மடங்கு பவர் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் சாதாரணமாக செய்கிற விஷயத்தை காட்டிலும் அது மற்ற விஷயங்கள் சீக்கிரம் வந்து நடக்கிறதுக்கு பௌர்ணமிங்கிறது ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்குது. ஏன்னா இது நூறு பர்சன்டேஜ் நடக்கும்னா பௌர்ணமியில் செய்யும் போது ஐநூறு பர்சன்டேஜ் ஸ்பீடாக நடக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பவர் இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுக்காக வேணா இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். எந்த விஷயமா இருந்தாலும் டக்குன்னு நடத்தி கொடுத்துரும். அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.